ஹாய்ஸ் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கள்ளக்குறிச்சியில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க பொருட்காட்சியகம், துபாய் பொருட்காட்சியகம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா டிக்கெட் ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்க பெரியவங்களுக்கு 60 ரூபா, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபா டிக்கெட் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு நாம் அங்கேருந்து கட்டு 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 கட்டுன்னு சரி ஓகே உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போக ஆரம்பிச்சாச்சு. அது மட்டும் இல்லைங்க, அது அவுட்டரே பயங்கரமாக செட்டிங்ஸ்லாம் பயங்கரமாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த பொருட்காட்சியகத்தில் ஒர்க் இருந்திருக்கு, பயங்கரமாக காட்டியிருக்காங்க. வேக வேகமாக நம்ம உள்ளே போயிட்டு வாங்கின டிக்கெட்டை கொடுத்தா தான் உள்ளே விடுவேன்ட்டாங்க. ஸோ டிக்கெட்டை கொடுத்துட்டு உள்ளே போயாச்சு. போய் பார்த்தா துபாய் சிட்டியே உருவாக்கி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்னா, நம்ம பார்க்குறதுக்கு என்ன அழகாக இருந்தாலும் அவங்க கஷ்டப்பட்டு அது செட்டிங்ஸ்லாம் பண்ணி வச்சுருக்காங்களே, பெரிய விஷயம். ஸோ என்ன தான் நம்ம காசு கொடுத்துட்டு ஒரு ஒரு நாள் என்ஜாய்மெண்ட்டாக போயிட்டு வந்தாலுமே வந்து அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கஷ்டம்தான். ஓகே, அண்ட் போனதுமே வந்து எங்கள் பாப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா கார் ஓட்டணும், கார் ரைட் போகணும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, பாப்பா ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார் ரைட் கூப்பிட்டு போனது. இப்போ பாப்பா போயிட்டு ஒரு ரவுண்ட் வந்து அப்படியே எடுத்த இடத்துல நிறுத்திடுவாங்க. அதுக்கு நீங்கள் எவ்வளோ நினைக்கிறீங்க? சீரியஸ்லிங்க, நானே ஷாக் ஆகிட்டேன். 50 ரூபா ஒன்றும் இல்லை, எடுத்த அந்த இடத்துலேருந்து ஒரே ஒரு ரவுண்டு தான், அந்த ஒரு ரவுண்டு 50 ரூபா. அப்பா அப்படின்ற மாதிரி இருந்தது. பரவாயில்லடா, நீங்கள் துபாயில் வேறு எது வேணாலும் இங்கே கொண்டு வரலான்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த பாப்பாவை கார்லேருந்து இறக்கும் போது பாப்பா ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டா, ஐயோ என்னை இறக்காதீங்க அப்படின்ற மாதிரியே பார்த்தா ஃபீலிங்காக இருந்துச்சு. சரி ஓகே நம்ம உள்ளெல்லாம் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளெல்லாம் போய் பார்க்கலான்ட்டு உள்ளே போயாச்சு. என்னென்ன ஷாப்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நிறைய ஷாப்ஸ்லாம் இருந்துச்சு. ஆக்சுவலாக நாங்கள் வந்தது வந்து ஓப்பன் பண்ண ஃபஸ்ட்டு டேவே நாங்கள் போனதுனால அவ்வளோ ஷாப் வந்து ஓப்பனில் இல்லை. ஒரு லிமிட்டட் ஒரு 3 or 4 shops ஒன்றும் ஓப்பன் பண்ணாமலே இருந்தாங்க. அப்படி இருந்தாங்க இங்கேன்னு பார்த்துட்டு சரி ஓகே எனக்கு ஒரு ரைட் பிடிச்சிருந்தது, நம்ம போகலாம் இந்த ட்ரெயின் ரைடு அப்படின்னு சொல்லிட்டு நானும் உள்ளே இறங்கிட்டேங்க. இதில் ஒரு பெரிய இன்சல் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் பொண்ணுக்கிட்ட வந்து பாப்பா அங்கே பாரு அம்மா வீடியோ எடுக்கிறாங்க கை காமி அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என் பாப்பா என்ன தெரியுமா சொல்லிட்டா, வாய் முட்டு உட்காருடி அப்படி சொல்லிட்டா. ஸோ கிரேட் இன்சல். இப்போ இருக்க பிள்ளைங்களெல்லாம் நம்ம சொல்லவே வேணாம் பேசுன்னு, அதுவாகவே தானாக நிறைய பேசுவாங்க. ஐயோ நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்களே இந்த ரைடில், ஐயோ மனுஷன் விளாடுவானா இதிலலாம் போய், அப்படி இருக்குங்க. கண்ணா பின்னான்னு சுற்றுது, அது மட்டும் மேலேருந்து வீந்தா எவன் காப்பாற்றுவான்ற மாதிரி இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, அங்கே நிறைய இயரிங்ஸ்லாம் இருந்துச்சுங்க. ஸோ அதில் எனக்கு பிடிச்ச இயரிங்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ நீங்கள் கள்ளக்குறிச்சி பக்கம் வந்தீங்க அப்படின்னா இந்த பொருள் காட்சியகம், அதாவது துபாய் பொருள் காட்சியகத்தை ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. அதுவும் வந்து கிட்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும்.